நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நிகழ்வு இப்பொழுது அன்பிற்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் சகோதரரும் அண்ணனின் ரத்தத்தின் ரத்தமான மழலை மொழியால் சாவித்திரிபாயும் சேர்ந்து அண்ணனின் திருவுருவ சிலையை அண்ணனின் சிலையை திறக்கவிருக்கின்றார்கள். அண்ணனின் சிலை திறக்கின்ற பொழுது நீங்கள் அனைவரும் ஜெய் பீம் என்ற கோஷம்.
சக்தி சார், அண்ணன் ஜெய்பீம் சொல்றதை ஒளிபரப்பு பண்ணுங்க, ஆடியோல போடுங்க. ஜெய் பீம்! இது அண்ணன் சொல்லுவார், இருங்க. ஜெய் பீம்! ஜெய் பீம்! இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஜெய் பீம்! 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 சமத்துவ தலைவருக்கு ஜெய் பீம்! அண்ணா, இரு சார். ஜெய் பீம்! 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 சொல்லுங்க, ஒண்ணு போட்டு போடுங்க போடுங்க. ஜெய் பீம்!
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சமத்துவ தலைவருக்கு, பண்பாட்டு தலைவருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம். சமத்துவ தலைவருக்கு, ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம்.
ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம். பண்பாட்டு தலைவருக்கு, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம். ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம். பண்பாட்டு தலைவருக்கு, சமத்துவ தலைவருக்கு ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம். ஜெய் பீம், ஜெய் பீம். ஜெய் பீம், ஜெய் பீம். ஜெய் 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 பீம். ஜெய் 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 பீம். ஜெய் பீம், ஜெய் பீம். சமத்துவ தலைவருக்கு, பண்பாட்டு தலைவருக்கு, சமூக நீதி தலைவருக்கு, பெண் உரிமை போராளிக்கு, மண் உரிமை போராளிக்கு, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு ஜெய் பீம், ஜெய் பீம். ஜெய் பீம், ஜெய் பீம். ஜெய் பீம், ஜெய் பீம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு, சமத்துவ தலைவருக்கு, டைனமிக் லீடருக்கு ஜெய் பீம், ஜெய் பீம். நிகழ்ச்சி தொடங்கும் போது முக்கிய தலைவர்கள் வந்திருக்காங்க. அதுல இருக்கிற அனைத்தரும் அப்படியே அந்த ஸ்டேஜுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஸ்டேஜுக்கு போற மாதிரி எல்லாரும் கேட்டுக்கொள்கிறோம். முக்கிய தலைவர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. அனைத்து தலைவர்களும் உரையாற்ற இருக்கிறாங்க. அதனால வந்திருக்க அனைத்து நபர்களும் அனைத்து சொந்த
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி வெற்றி வெற்றி, ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்குறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி, ஜெயிக்கிறோம்.